சாமானியன் வீட்டு பெண்ணுக்கு கிடைத்த விடுதலை, திராவிடன் வீட்டு பெண்ணுக்கு கிடைத்ததா என இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. வேலையை விட்டுவிட்டு குடும்பத்தை கவனிக்கச் சொன்ன கணவர், நிறுவனத்தில் 50% ஷேர் கேட்ட மனைவி என்கிற தலைப்பில் 28 ஜூன் 24 நாள் விகடன்.காமில் ஒரு செய்தி. தன்னை வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டில் இருக்கச் சொன்ன கணவரிடம் அவரது கம்பெனியில் 50% பங்கு கொடுக்கும்படி மனைவி கேட்டுள்ளது சோஷியல் மீடியாவில் வைரலாகியுள்ளது என்கிற அந்த செய்தியில் அப்பெண் கூறியுள்ளதாவது: எனக்கும் என் கணவருக்கும் திருமணமாகி 6 ஆண்டுகள் ஆகின்றன. 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். கணவர் நான் செய்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டில் குடும்பத்தையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். இது எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. இருவரும் வேலை செய்தால் நல்ல முறையில் வாழ முடியும் என்று கணவரிடம் விளக்கமளித்தேன். கணவரின் கோரிக்கை குறித்து சில வாரங்கள் ஆலோசித்து விட்டு அவரது கோரிக்கைக்கு சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் நான் வேலையை ராஜினாமா செய்ய வேண்டுமானால் என் கணவரின் கம்பெனியில் எனக்கு 50% பங்கு வேண்டும் என்று கேட்டேன். உடனே அவர் ஆச்சரியப்பட்டார். 50% பங்கு கேட்பதற்கான காரணத்தையும் சொன்னேன். நமக்கு ஒருவேளை விவாகரத்து ஏற்பட்டால் நான் வீட்டில் இருந்தால் அதிக சம்பளம் கிடைக்கும் வேலையை தேடுவது கடினம். ஆனால் நீங்கள் ஒவ்வோர் ஆண்டும் அதிக பணம் சம்பாதித்து கொண்டிருப்பீர்கள். எனவேதான் உங்கள் கம்பெனியில் பாதி ஷேர் கேட்டேன். ஒருவேளை விவாகரத்து ஆகாமல் இருந்தால் நான் வீட்டில் இருந்து குழந்தைகளை கவனித்துக் கொள்வதற்கான விலையாக 50% பங்கு இருக்கும். நீங்கள் எந்தவித மனக்கவலை மற்றும் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீர்கள் என்றேன் என்கிற அந்த விகடன் செய்தியை வாசித்த தி.க. ஆசாமிகள், அப்பெண் வைத்த கோரிக்கைக்கு ஈ.வே. ராமசாமியே காரணம் என சந்துக்குள் சிந்து பாடி, தந்தை பெரியாரின் பெண்ணுரிமைச் சிந்தனை முரசொலிக்கிறது என்கிற தலைப்பில் ஜூலை 1 24 நாள் விடுதலையில் தலையங்கம் எழுதி உள்ளார்கள்.
ஒரு பெண் தனக்கு என்ன சரி என படுகிறது என தன் அறிவு கொண்டு சிந்தித்து செய்த காரியத்திற்கு தி.க. ஆசாமிகள் பங்கு போட்டு கொள்வது பச்சை அயோக்கியதனம். ஏன் அயோக்கியதனம் என்கிறோம்? உண்மையில் தி.க. ஆசாமிகள் வீட்டிலேயே பெண்ணுரிமைச் சிந்தனை என்ன பாடுபடுகிறது. அங்கே வீரமணி இணைவியார் மோகனா அம்மையாரின் நிலை எத்தகையது என்பதை பார்த்தோமேயானால் போலி பெண்ணியம் பேசுகிற இவர்களின் பெண்ணியத்தை பச்சை அயோக்கியதனம் என ஏன் சொல்லுகிறோம் என்பது விளங்கும். போலி பெண்ணியவாதிகளின் வீட்டு பெண்கள் படும் கஷ்டத்தை பார்த்துவிட்டு தி.க. பேர்வழிகளின் தலையங்கத்திற்கு மரண அடி அடிப்போம். மகளிரணி மகளிர் பாசறையினரிடையே தமிழர் தலைவரின் காணொலி மற்றும் பெண்கள் பிறவி தொழிலாளிகளா? என்கிற தலைப்பிலும் மே 3 20 நாள் விடுதலையில் கி. வீரமணி கூறியது என கலி பூங்குன்றன் ஒரு தகவலை பகிர்ந்தார். அது என்னவென்று பார்ப்போம். நமது பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தோடு ஒப்பந்தம் ஒன்றை போட கனடாவுக்குச் சென்றோம். பல்கலைக்கழக பேராசிரியர்களும் வந்தனர். அதில் சில பெண்களும் உண்டு. கனடாவில் ஒருவர் வீட்டில் தங்குவதற்கு ஏற்பாடாகி இருந்தது. அந்த வீட்டில் ஓர் அம்மையார் மட்டுமே தனியாக இருந்தார். காலை உணவு மதிய உணவு தயாரிப்பில் நமது பல்கலைக்கழக பேராசிரியைகள் ஈடுபட்டிருந்தனர். உணவு பரிமாறியதும் அவர்கள்தான். அப்பொழுது அந்த வீட்டுக்குரிய கனடா அம்மையார் எங்களை பார்த்து கேட்டார், நானும் காலை முதலே பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். வந்ததிலிருந்து எல்லா வேலைகளையும் உங்கள் பெண்களே செய்து கொண்டு இருக்கின்றனர். ஏன் ஆண்கள் உதவி செய்யமாட்டீர்களா? என்று கேட்டபொழுது தான் எங்களுக்கு கி. வீரமணிக்கு சுள்ளென்று உரைத்தது. அன்றிலிருந்து குறைந்தபட்சம் சாப்பிட்ட தட்டை கழுவும் பழக்கத்தில் ஈடுபடுவதுண்டு. என்றாராம் கி. வீரமணி. 87ஆம் வயதில் தான் ஒரு பெண்ணிய போராளிக்கு சாப்பிட்ட தட்டையே கழுவி வைக்க வேண்டும் என்கிற அறிவே வந்திருக்கிறது என்றால் அந்த பெண்ணிய அறிவுக்கேட்டை என்னவென்று சொல்வது. தன் கையாலாகாத தனத்தை பெருமையாக வேறு பீத்திக் கொள்கிறார். இதுநாள்வரை இக்காரியம் செய்யாததற்கு வெட்கப்படுகிறேன் என சொல்ல தெரியவில்லை. இதுநாள் வரை ஆண் பெண் சமத்துவம் பெண்ணியம் வெங்காயம் என நாடகமாடி கதைவிட்டு கொண்டு இருந்திருக்கிறார்கள் என அர்த்தமாகிறதில்லையா? பெரியாரின் முதல் தொண்டனாம் கி. வீரமணிக்கு சாணியில் முக்கிய செருப்பால் அடித்து பாடமெடுப்பது போல் அல்லவா ஒரு கனடா நாட்டு பெண்மணி பாடமெடுத்திருக்கிறார் என சொல்லலாமா? பெரியாரிடம் நேரிடையாக பெண்ணியம் கற்று கொண்ட உங்கள் அறிவே இந்த லட்சணத்தில் உள்ளபோது கணவனிடம் பங்கு கேட்ட பெண்ணின் செயல் விஷயத்தை ஈ. வே. ராமசாமியை பங்குக்கு அலைப்பது பச்சை அயோக்கியதனம் தானே.
கனடா நாட்டு பெண்மணி தானையா ஆனானப்பட்ட கி வீரமணியின் வீட்டு பெண்களுக்கே விடுதலை வாங்கி தந்துள்ளார் என்று சொன்னால் மிகையில்லை. அது தான் உண்மை. இத்தகைய யோக்கியதை அறிவு பேர்வழிகள் தான் எங்கள் அறிவு கொண்டு நாங்கள் ஒரு காரியம் சிந்தித்து செய்தால் பெரியார் தான் காரணம் என வெட்கமே இன்றி புழுகுகிறார்கள். ஆனால் அந்த பெரியாரின் பெண்ணியம் ஒரு நாளும் உன் வீட்டுக்காரம்மாவுக்கு வீட்டில் ஒத்தாசையாக இரு என்கிற சாதாரண பால பாடத்தை கூடவா கி வீரமணிக்கு சொல்லித் தரவில்லை. அவர் செய்திருந்தால் தானே சிஷ்யனுக்கு பாடமெடுத்திருப்பார். இது தான் பெண்ணியம் பேசும் திராவிடர் கழக மேல்மட்டங்களின் யோக்கியதை. மேடைதோறும் பெண்ணுரிமை பேசிவிட்டு வீடுகளில் மனைவிமார்களுக்கு சிறிய ஒத்தாசை கூட செய்யாமல் இருப்பது பற்றி சிறிய குற்ற உணர்வு வெட்க உணர்வு என எதுவுமே தி.க மேல்மட்டங்களுக்கு இல்லாதது ஆச்சரியமாய் உள்ளது. ஈ.வே. ராமசாமிக்காவது அந்த குற்ற உணர்வு இருந்ததா? இல்லை என்பதை தானே நாகம்மையுடன் வாழ்ந்த வாழ்க்கை, மணியம்மையுடன் அவர் வாழ்ந்த வாழ்க்கை நிரூபிக்கிறது. மேற்கண்ட கி வீரமணி கனடா நாட்டு பெண்மணி சம்பவம் தி.க ஆசாமிகளுக்கு பெண்ணியம் பற்றி பேச ரோமமளவு கூட தகுதி இல்லை என்பதை தான் காட்டுகிறது. அடுத்து கணவனிடம் பங்கு கேட்ட மனைவி குறித்த திக ஆசாமிகளின் தலையங்கத்திற்கு நம் அதிரடி பதிலை பார்ப்போம். அந்த பெண் கேட்டது ஒன்றும் புதிய விஷயமல்ல. இது புதிய துவக்கமுமல்ல. நம் தமிழகத்தில் செட்டியார் சமூகத்தையே எடுத்துக் கொள்வோம். எங்கள் ஊர் பக்கம் கணவனின் தொழிலுக்கு மனைவியானவர் தன் பிறந்த வீட்டு நகையை தருகிறபோது அதற்கு வட்டி வாங்குவார். பிற சமூகத்தில் இது இருக்கிறதா என தெரியாது. செட்டியார் சமூகத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். தன் வீட்டு நகை தானே தன் மனைவியின் நகை தானே என கணவன் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. வட்டி கொடுத்து ஒரு செயலை செய்கிறபோது ஒரு பொறுப்பு வரும். கணவனின் தொழில் லாபத்தோடு இயங்குகிறதா என்கிற மேற்பார்வையும் மனைவியிடம் இருக்கும். வட்டியையும் கராராக வசூலிப்பர் மனைவியர். வெளியே வாங்குன கடனுக்கு சரியா வட்டி கட்டுவது போல் மனைவியிடம் வாங்கிய கடனுக்கும் சரியாக வட்டி தருவர் கணவர். மனைவியர் அதனை மென்மேலும் பெருக்குவர். எந்த ராமசாமியும் அந்த சமூக பெண்களுக்கு அந்த விழிப்புணர்வை கற்றுத்தரவில்லை. அந்த சமூக பெரியவர்களே காலங்காலமாக கற்றுவித்த ஒரு தொன்று தொட்டு வந்த பழக்கம் அது. தொழில் ரகசியம் மட்டுமல்ல, அறிவு ரகசியமும் கூட. பிறரின் அறிவில் நிகழ்ந்த ஒரு அற்புதத்திற்கு வெட்கமானமின்றி தங்கள் பெயரை போட்டுக் கொள்ள தி.க ஆசாமிகள் ஒரு போதும் வெட்கப்பட்டு கொண்டதே இல்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது.